தெரியலையா?
ஆமா, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
அன்னைக்கு தினமும் ஜமீனுக்கு வேலைக்கு வருவில்ல, இன்னைக்கு வேலைக்கு வர்றத வீட்டுல என்ன பண்ணீங்கடா?
ஆமாங்க, இத பாருங்க, என் பிள்ளைங்க வெளியூர் போய் படிச்சு
இந்த ஈவனிலே நமது புதூர் கிராமம் நமது
சமையல் செய்து போட வேண்டாமா?
ஏன் அவங்களுக்கு கை கிடையாது, அவங்க சாப்பிட மாட்டாங்களா?
படிச்ச பிள்ளைங்க சமையல் கட்டி ஏறுவாங்களா?
ஏன் படிச்சவங்களாம் சமையல் கட்டு பக்கம் போறது இல்லை, உக்காந்து சோறு சொல்றாங்களா?
இத பாருங்க, எக்ஸ்ட்ரா என்னடி
ஏய் உம்மால பணம் வேலைக்கு வந்தா
அம்மா யாருமா அவரு?
இவன் கணக்கு பிள்ளை.
ஏன் வந்துக்கிறாரு?
ஐயோ, என்ன வேலைக்கு கூப்பிடுறாங்கம்மா.
மா, என்ன வயசு அந்த வயசுல வேலைக்கு கூப்பிடுறாங்க?
என்ன அப்படி ஜெமில போட்ட வேலை அப்படியே இருக்குது. வேலை ஏன் இன்னைக்கு வேலைக்கு வரல? வீடு வெளியே வந்துட்டாருமா?
ஏமா நீ ஜமீன் வேலை நான் சொன்னேன், அறியாத பையன் வந்து வேலைக்கு கூப்பிடுறானாக்க நாங்க என்ன நினைக்கிறது?
முடிச்சுவிடும் அப்படியே என் வேலை எடுத்துருவீங்க நீங்க.
எப்ப பாரு அம்மா பத்தி தப்பா பேசுறேன், இதே வேலையா போச்சு. நல்ல பொண்ணு. அம்மா, இனிமேல் நீங்க வேலைக்கு போகாதீங்க.
ஏன்?
உங்க வேலை எல்லாத்தையும் நான் செய்யறேன்.
ஐயோ வேணாமா, இந்த உடம்புல உசுறு இருக்க வரைக்கும் உங்களை வெயில்ல வந்து அம்மா, நீங்க வேலைக்கு போவாதீங்கம்மா.
ஏமா பெரிய வேலை வேலையை நன்கு வரது, களை பெருக்கிறது, களை வெட்டுறது, நான் போறேம்மா.
அப்படிங்களா?
போமா அப்படி.
அம்மா, நான் போறேன்.
என்ன?
வந்துக்கிறாங்க. மரியாதை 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 கொடுங்க.
ஏய், ஆமா ஆமா, நீ சொன்னது உண்மைதாங்க. நான் மரியாதை கொடுக்கணும்.
ஐயா வணக்கங்க.
என்னடி ஒரு கால் ஆட்டுறாரு?
ஏய், நான் காலைல நோட்டு
ஐயா
நீ வேற எதனா ஆட்டுங்க, நான் இழுத்து வச்சு அறுத்துருவேன்.
ஐயா வணக்கங்க.
அறுத்துட்டு போ.
மூஞ்சி பத்தி நல்லா மரியாதையா பேசுங்க.
நான் மரியாதை தான் பேசுறேன்.
நாங்க ஒரு லேடிஸுக்கு வந்து ஒழுங்கா பொறுமையா தானே பேசுறோம்,
நானும் ஒரு ஆண்மகன், நானும் பொறுமையாக தான் பேசிக்கிறேன்.
தவறா பேசாதீங்க.
ஐயா அவ சின்ன சின்ன பொண்ணு விடுங்க.
தவறா பேசலையா?
ஏங்க, நாங்க வேலையோட பொண்ணுங்க.
ஐயா வணக்கங்க.
ஆ தெரிஞ்சு எனக்கு வேலையை பொண்ணுங்கண்ணா.
ஆமா, நீங்க எங்க அம்மா வேலைக்கு கூப்பிட்டுன்னு சொன்னாங்க.
ஆமா, ஏன் வர மாட்டாங்க?
எங்க அம்மா எனக்கு வேலைக்கு வர மாட்டாங்க. இங்க பாருங்க, என் அக்கா மாமா வெளியூர் போய் படிச்சுட்டு வந்துருக்காங்க.
வந்தான்
அதனால நான் குடும்பத்தோட குலதெய்வம் கோயிலுக்கு போறோம்.
போங்க, லீவெல்லாம் கூட முடியாது, வேலைக்கு வேணா வந்துட்டு போனோம்.
எங்க அம்மாவுக்கு ஒரு நாள் லீவு கொடுங்க. ஏங்க என்னங்க இப்படி மூஞ்சி பக்கத்து பார்க்காத பேசுறீங்க?
ஏய் பின்னா இருக்கிற வேலை எவன் ஜமீன்ல ஜெயிச்சான்?
கொஞ்சம் கூட உங்களுக்கு மனசாட்சி இல்லையா?
மஞ்சாத்துல எங்களுக்கு கிடையாது.
வருஷம் 360 நாள் வந்து ஜமீன்ல வேலை செஞ்சுதான் ஆகணுமா?
ஆமா, அப்படிலாம் வேலை செய்தா உங்களை காப்பாத்துற தெரிஞ்சா உங்களா?
ஏங்க அதிகமா பேசாதீங்க.
இங்க பாருங்க ஐயா, எங்க அம்மாவுக்கு இன்னைக்கு ஒரு நாளைக்கு லீவு கொடுங்க.
லீவ் கொடுக்க முடியாது. உங்க அம்மா போனா கூடாது, நீங்க எல்லாம் கிளம்பி வாங்க.
ஏய்,
எங்களுக்கு எந்த வேலையும் தெரியாதுங்க.
பின்ன தெரியுமா?
என்னடி கொஞ்சம் கூட மேனஸ் இல்லாம பேசுறாங்க.
ஏடி அவங்ககிட்ட நான் பேச்சு மரியாதை கொடுத்து மரியாதை கொடுக்குறேன்.
சாரி, இன்னும் ஒரு முறை பேசுறேன்.
என்ன ஒண்ணு ஒரு முறை எனக்கு கோவம் வந்துச்சுரியா?
இருடி இருடி,
எனக்கு கோவம் வந்துச்சு, எனக்கு வந்துச்சு, எனக்கு கோவம்.
இங்க பாருங்க ஐயா, ஏதோ தெரிஞ்சு தெரியாம பேசிட்டான்.
வந்துச்சுன்னா இப்படி போக சொல்றேன்.
ஓவரா பேசாது.
எரிமலை எப்படி பொறு.
மோசமான ஒரு ஆளு.
உம்மால நீ பிடிக்கிற, நான் புடிச்சனா வேற மாதிரி ஆயிடும். என்கிட்ட வச்சுக்காத.
வாடா, போய் வைடா.
அடிக்காதீ, அடிக்கிறத பாரு.
மரியாதை கொடுத்தா மரியாதை மரியாதை கொடுத்தா மரியாதை கொடுக்கணுமா?
அடிக்க வேணான்ட்டு நானு. ஆம்பளை பையன் மேல கை வைக்கிறது ரொம்ப தப்பு.
டேய் போடா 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 போடா. ஆம்பளை பையன், ஆம்பளை பையன்.
என்னடா ஓவரா பேசுற?
ஏய் வாடா டேய்.
புடிமான நம்மளது அதிகமா.
டேய் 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 ஏய், பாட்டில் தாண்டி போற வேலை தானே எங்க வேலை.
எவ்வளோ துணி டவுசர் தூக்குடி மேல உள்ள தெரிஞ்சில்ல. ஆமா, என்ன எல்லோட போறேன்?
நாங்க ஓடுவேனா? உருவத்தை பார்த்தா வீரபத்திர மாதிரி இருக்கிறான், தான் அருவா கொடுக்குறோம்.
12 மணி ஆகுது, உன்னை வெட்ட போறோம் அந்த ஊர்ல நாங்க.
வெட்டிடுங்க, வெட்டிட்டு ஆளு ஒண்ணு ஒண்ணு எடுத்து போங்க.
ஆமா, இந்த தலையை அறுத்து ஒரே போடு.
ஆமா பாப்பா நீ கை எத்துமோ, பாப்பா நீ கால் எத்துமோ, நீ
ஏய்
டேய், ரோஜு விரோதம் புஜண்டா அது. போய் சொல்றேன், உங்க ஜமீன்தார் கிட்ட போய் சொல்ற மரியாதையா.
டேய், போய் உங்க ஜமீன்தார் கிட்ட சொல்லுடா. அந்த பொக்க வாய் பையன் கிட்ட. அவன் என்னடா ஊர்? அவன் நெய்யேடி பார்க்கத்தான்.
என்ன நெய்யடி பார்க்கத்தான். ஆமா, என்ன
அவன்கிட்ட போய் சொல்லு, வேலை கொண்டு போய் வேலை கொண்டு வேலை கூப்பிட்டேன், வேலைக்கு வர மாட்டேன்னு சொல்லிட்டான்.
கூப்பிட்டா? ஆ
அவங்க பொண்ணுங்க தாங்க, அவளுங்க வேலை கூப்பிட்டேன், அவளுங்க வர மாட்டேன்னு சொல்லிட்டாருங்க.
ஆ ஆ ஆ
வேணும்னா உங்க ஜமீன்தார் அந்த சப்பு வாங்கிட்டு வந்து என் வீட்டு பாத்ரூம் கழுவ சொல்றேன்.
சப்பவாய கை சொல்றோம், கை சொல்றோம்.
டேய், எங்க வீட்டு பாத்ரூம் கழுவுறானே உங்க ஜமீன்தாரு, பாத்ரூம் சும்மா கழுவ சொல்லுடா, பெனாயில் ஊத்தி கழுவ சொல்றா.
ஆ ஆ ஆ கை சொல்றேன், கை சொல்றேன்.
பேராளி வாயா. டா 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 டா.
டேய்
இந்த ஜமீன்தார எங்க வீட்டு மாட்டு சாடி வாங்க சொல்றேன், சாடி வாயா.
ஜமீன்தாரே மாட்டு கொட்டை வச்சுக்கிறீங்க.
ஆமாண்டா.
ரைட்டு.
டேய் மாமத்து, உனக்கு என்ன இருக்கிறாங்களா?
ஆ சொல்லுமா. ஏய், எங்க அப்பா அம்மா எங்க ஆயாக்கிறா வீட்டுல.
நோ நோ நோ, அது இல்ல, இந்த குரு ஆசான்னு சொல்லுவாங்களே.
அதான் எங்க ரமேஷ், எங்க அண்ணன்.
டேய், உங்க குருநாதரை பத்தி இன்னொரு குரு எங்க கிட்ட பேசுற வேலை வச்சுக்காத.
டேய் டேய் டேய்
சைலண்ட்.
வந்தவாசி ரோடு பக்கத்திலேயே ராமாபுரம் காடு.
ரோடு காடு.
சுத்தமான பாடுறா. என்ன பண்றது அவன்?
டேய், உன் குருநாதனே வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல பேப்பர் போடுறது போதும். எங்க ஊர் செய்யார் பஸ் ஸ்டாண்ட்ல அவனை பேப்பர் போடுக்க சொல்ற போறான் போக்கு.
சிரித்து யாரும் கொஞ்ச முடியாது, வேலாய் பொண்ணுங்களை யாருமே மிஞ்ச முடியாதுடா.
டேய், ஏடிஎம்ல எடுத்தா பணம் என்கிட்ட மாட்டினா உங்க அம்மா நீ போன.
டேய்
5 5 10 வேலை பொண்ணுங்க கெத்துடா.
கெத்துடா. டேய், கோவிலுக்கு போன அர்ச்சனை, இனிமே எங்களை பார்த்தாலே உனக்கு பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை.
ஆமாண்டா. அர்ச்சனை பிரச்சனை பிரச்சனை.
டேய் டேய் டேய்
பூவரசா, உனக்கு ஏன் தெரியாதா?
டேய் டேய் டேய், ஜமீன்தாரியும் உன் குருநாதரையும் பார்த்தா அப்படியே
ரமேஷ்.
போல.
தம்பி
என்னடி இன்னைக்கு ஆளு ஒண்ணு ஒண்ணா சொல்லிங்கிறீங்க?
டேய்,
உன்னால எனக்கு சொல்ல தெரியும்.
ஏய், என்ன தெரியும் என்ன?
எனக்கு சொல்ல தெரியும். ஏய், இந்த ஊர்ல இருக்கிறான் வேலு, அதோட வாய முடியும்.